ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியலில் இப்போ வெயிட் பண்ணி பார்த்த போலீஸ் வந்து விஜய் மேலே எஃப்ஐஆர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணாங்க. அந்த நேரத்தில் காவேரி வந்து இந்த பசுபதியோட பித்தலாட்டமெல்லாம் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட வாக்கு மூலம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ஃபோனில் காமிச்சாங்க. அதை பார்த்ததுமே இந்த பசுபதி அப்புறம் அன்பரசு அப்புறம் வெண்ணிலாவோட மாமாக்கெல்லாம் முகத்தில் ஈ ஆடல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வெண்ணிலாவே ஓப்பனாக சொல்லிட்டதால் இப்போ கண்டிப்பாக நம்ம பக்கம் பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறது இல்லாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலும் இந்த அன்பரசு என்ன பண்ணுறாரு, இந்த வீடியோவை வெண்ணிலாவை மிரட்டி தான் அந்த காவேரி எடுத்திருப்பா, ஸோ அதனால் இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட போலீஸும் ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் அன்பரசோட மனைவி அதோட விஜயோட சித்தி அங்கே வராங்க. வந்ததுமே விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, இதெல்லாம் முழுக்க முழுக்க என் புருஷன் அன்பரசதோட வேலை தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. அங்கே நடந்தது விபத்து அப்படின்னும் யாரும் யாரையும் கொலை பண்ணலை, கொலை பண்ணவும் சொல்லலை, இது வந்து சொத்துக்காக தான் இவர் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு, ஸோ விஜயை பழி வாங்கி அந்த சொத்தை அடையிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க சொல்லவும் இப்போ போலீஸோட மொத்த கோவம் பார்த்திங்க அப்படின்னா அன்பரசு பக்கம் திரும்புது. ஸோ இப்போ உண்மை தெரிஞ்சதால் போலீஸ்காரங்களும் விஜயை வந்து விட்டுட்டாங்க. விஜய் செம்ம கெத்தாக வந்து வெளியே வந்தார். காவேரியும் விஜயும் ஜோடி போட்டுட்டு செம்ம ஜாலியாக கெத்தாக நின்றுட்டுருக்காங்க. அதோட விஜய் அவரோட சித்திக்கு thanks சொல்லிட்டுருக்காங்க. அதோட இந்த பசுபதியை விஜயும் காவேரியும் மாற்றி மாற்றி செம்மையாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே இந்த பசுபதி இதுக்கெல்லாம் அசராத மாதிரி கொஞ்சம் தெனாவட்டில் தான் நின்றுட்டுருக்காரு. ஸோ கீழே விழுந்துமே எனக்கு வந்து மீசையில் மண் ஓட்டலன்ற மாதிரி நின்றுட்டுருக்காரு. இந்த ஆட்டெல்லாம் கத்தி நம்ம எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயம் காவேரியும் அங்கேருந்து கிளம்பும் பொழுது கரெக்டாக ராகினியும் வெண்ணிலாவும் அங்கே ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அப்படி இறங்குனவங்க விஜயும் காவேரியும் ஜோடியாக கைகோத்து நிற்கிறத பார்த்துட்டாங்க. இதை பார்த்த வெண்ணிலாவுக்கும் ராகினிக்கும் செம்மையாக கடுப்பாகுது. ஆனால் இந்த ஒரு பிரச்சனை இதோட முடிகிற விதமாக ஸோ காவேரி பண்ண வேலையால் இனிமே இந்த வெண்ணிலாவால் விஜய் பக்கமே வர முடியாது, எந்த பிரச்சனையும் பண்ணவும் முடியாது. ஸோ இனிமேல் இந்த வெண்ணிலாவால் விஜயை எதை சொல்லியும் பிளாக்மெயில் பண்ண முடியாது, மிரட்டவும் முடியாது அப்படின்றதால அமைதியாக வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஸோ வரக்கூடிய வாரம் செம்ம சூப்பராக இருக்க போகுது. இதுக்கப்புறமா காவேரியோட அந்த கர்ப்பம் எப்படி வந்து வெளியே வரப்போகுது அந்த விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் சாரதாவோட டார்ச்சர்லேருந்து விஜயும் காவேரியும் தப்பிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை, இந்த யமுனா எல்லாத்தையும் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கள முதல்ல ஊருக்கு அனுப்பணும் அப்படின்றது தான் வியூவர்ஸோட கருத்தாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.